ஸ்கிரிப்டை எழுதிட்டு அதை படமாக ஆக்குறதுக்கு முன்னாடி அதை காமிக்ஸ் வடிவில் நம்ம செய்து பார்த்தா என்னன்னு சொல்லி அவர் அந்த காமிக்ஸ் எழுதுறாரு. பவுன்சர் அந்த கேரக்டரோட பேர் பவுன்சர். ஏழு பாகமாக வந்துச்சு. அது ஒரு நாலு புக்கு என்கிட்ட இருக்கு. அதில் அதில் வந்து இந்த பண்ணையார் எதிர்த்து போராடுறதுக்கு ஜனங்களோட கூட இருக்கக்கூடிய அந்த கதாநாயகன் அவன் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அவனுக்கு ஒரு கையில் இந்த முழங்கை கீழே எதுவுமே இருக்காது. கை இது ஒரு கை வலது கையில் இவ்வளோதான் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு அவன் செய்யக்கூடிய சாகசம் இருக்கு இல்லையா, அது காமிக்ஸில் வந்து பக்கங்களை புரட்டுறப்போ ரத்தம் நம்ம மேலே தெரிக்கிற அளவுக்கு பண்ணியிருப்பான். காமிக்ஸ் அது நாலு புக்கு இருக்கு. அது நாலில் ஒன்று ரொம்ப படிக்க வேண்டிய ஒன்று ஒன்று கருப்பு விதவைன்னு தமிழில் கொண்டு வந்தாங்க. அது எல்லாம் தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் காமிக்ஸ் பாருங்க. பவுன்சர்னே பேர். ஏழு பாகம் உண்டு. அதில் நாலு நாலு வழி வந்துருக்கு நினைக்கிறேன், நாலு என்கிட்ட இருக்குது. இந்த மூணு நான் தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைச்சா வாங்கிக்கலாம் அப்படின்னு. இந்த அலெக்சாண்டர் போடோரோஸ்கி வந்து இதனுடைய பாதிப்பு தான் செய்கிறார். அவர் பிரெஞ்சில் எழுதினா கூட அதை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கும் மற்ற நாடுகள் தகுந்தபடி அந்த கதையை மாற்றுறாங்க. மாற்றி அந்த லொக்கேஷனுக்கு தகுந்தபடி படங்கள்லாம் போட்டு எடுத்து கொண்டு வந்து எதுக்கு பொருத்தி வரு பொருத்தி வருமானால் இந்த மெக்சிகன் பேக்ரவுண்டுக்கே அந்த கதை அழகாக பொருத்தி வரும். இல்லை எடுத்து அவர் சொன்ன உடனே எனக்கு இந்த ஞாபகம் வந்து தகவலுக்கு
ஒரு நிமிஷம்.
பேசுகிறார். அந்த நேரத்தில் வந்து ரெண்டு பேருமே உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. காந்தி வந்து ஒப்பந்தம் கையெழுத்தாச்சுனாக்க நான் வந்து சாகுவரை உண்ணாவிரதம் உயிரை விட்டுருவேன்னு சொன்னப்போ அந்த செய்தி பெரியாருக்கு கொடுத்தார். இவர் சொல்றார், காந்தி செத்தா பரவாயில்ல, நீ உண்ணாவிரத்தை வாவு பண்ணிக்கிறார், கையெழுத்து போடாதேங்கிறார். ஏன்னா உன்னுடைய மக்களுக்காக நீ ஒருத்தனா இருக்க, அவனுக்கு ஒரு கூட்டமே பின்னாடி இருக்கு, அவன் ஒரு ஆள் போனா போக விட்டாங்கிறார் பெரியார். அவ்வளோ போட்டு அந்த ஆள் இருந்தார். அம்பேத்கரோட அவ்வளோ இணக்கமான ஒரு ஒரு மனிதர். இன்னொரு பெரிய அவர் சொல்லாத விட்டு போன செய்தி, அந்த பிராமின் டாப்ல இருக்கக்கூடிய அந்த பிராமின் கம்யூனிட்டிக்கு எதிராக போராடினா தான் கீழே இருக்கிற மக்கள் மேலே வருவாங்கன்னு போராடின அம்பேத்கர் கல்யாணம் பண்ணது ஒரு பிராமின் லேடி. அவர் அஞ்சு லட்சம் பேரை திரட்டி போய் மதம் மாறினா இல்லையா, அடுத்த சில மாசத்துல அவர் இறந்து போனார். இன்னைக்கு வரைக்கும் அவர் எப்படி இருந்தார் இன்னைக்கு வரைக்கும் இல்லையா? அது எப்படி அவ்வளவு தூரம் பேசின ஒரு ஆளை எப்படி ஒரு பிராமின் எப்படி கல்யாணம் பண்ண முடியும் இல்லையா? பிராமினிசத்துக்கு எதிராக போராடின குடும்பம் தான் நம்ம கலைஞர் ஃபேமிலி. முரசொலி மாறன் கல்யாணம் ஒரு பிராமின் லேடி இல்லையா, எப்படி அவங்க உள்ள நுழைஞ்சாங்க? எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக ஒரு அரசியல் வாரிசுன்னு சொன்ன பாக்யராஜ கல்யாணம் பண்ணது ஒரு பிராமின் லேடி. எல்லாத்துக்கும் பின்னாடி அந்த கம்யூனிட்டி ஒரு காயை நகர்த்திக்கிட்டே வருவாங்க. எங்கிருந்தும் வந்த சாதாரண ஒரு தலித் ரஜினிகாந்த், சிவாஜி எம்ஜிஆருக்கு பிறகு திரை உலகத்தில் அவன் டாப்ல வருவான்னு தெரிஞ்ச உடனே இப்படி ஒரு பிராமின் லேடியோட கோத்து விட்டாங்க. லதா ரஜினிகாந்த் ஒரு பிராமின் லேடி.
ஆமா ஆமா, அதான் அதான் பிராமிசம்.
ரஜினி ரஜினி ரஜினிகாந்த் ரஜினிகாந்தோட ஒய்ஃபு இல்லையா?
கதாநாயகன் இல்லையா? அப்ப அதிகாரத்தை நம்ம கையில் வச்சுக்கணுமானா எந்த எக்ஸ்டெண்டுக்கு அவங்க போக ரெடியா இருக்கும். அதான் அந்த அந்த கம்யூனிட்டி இன்னைக்கு வரைக்கும் சர்வை ஆகிறதுக்கு காரணம் அதான் காரணம். மற்ற கம்யூனிட்டி அவன் தான் வந்து மேலே இருக்கிறதுக்காக கீழே இருக்கிறவனே, அதாவது மனுங்கிறவன் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அதி புத்திசாலி நான் ஏன் சொல்றேன்னா, இந்த ஜாதிகளை ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள பிரிச்சு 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 யார் யாரோட தேவைடான்னு தடுத்தான் பாருங்க.
கோத்துக்கிட்டு
இதை மாதிரிலாம் யாராலையும் செய்ய முடியும். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கீழே நாலு பேர் இருக்காங்கிறது எனக்கு ஒரு பெருமையா இருக்கு.
படிச்சு பார்த்து
நான் கூட நான் மேலே இருக்கேன். ஆனா என்னுடைய நோக்கம் பூரா அதை நோக்கி நகரணும். கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்துருச்சா தன்னை வந்து ஒரு அந்த அந்த மேல்ஜாதிக்காரன் காட்டிக்கிறதுல இன்னைக்கு இருக்கிற ஜனங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் இருக்கு. அதே இது தீராத வரைக்கும் இந்த ஜாதி ஒழிக்கவே முடியாது. அந்த மனோபாவத்துக்கு மேல வரும்.
மனுவில் இந்த கலப்பு ஜாதியிலிருந்து விடுதலை கிடைத்து ஒரிஜினல் ஆகிறதுக்கு அவன் போட்டிருக்கிற ரூல்ஸை படித்தோம்னாலே பயமாக இருக்கும்.
பயமா இருக்கும்.
எத்தனையோ தலைமுறை கழிச்சு தான் அந்த ஏழு தலைமுறையெல்லாம் ஆகலாம்.
ஏழு தலைமுறை நினைக்கிறேன். ஏழு தலைமுறையில சத்திரிய வந்து பிராமணன் ஆகலாம். அது ரூல்ஸ் ஏதோ இருக்கு.
அதை மறுபடி வந்து அது இதாக முடியும். இந்த கலப்பு ஜாதி.
இது வந்து என்ன, பசுமாடை தானமாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ பெரியார் கேட்கிறார், பசுமாடை என்ன தானமாக கொடுக்கணும்? அது உன்னுடைய முன்னோர் செத்து போய் மேலே போகிறப்போ அங்கே ஒரு ஜி ஒரு நதி ஒன்று ஓடும். அந்த நதியை தாண்டதுக்கு முன்னாடி ஒரு நீச்சல் தெரியாது. அந்த இந்த பசுமாடு இருக்கு, அதை வாழை பிடிச்சிட்டே நீந்தி போயிடுறாங்க. எப்படி போக சொல்றாங்க? அது அவரு அது கேட்கிறார், ஏன் பசுமாடால நீந்தி போகிற மனுஷன் மனுஷன் நீந்த மாட்டானா? அது ஒரு சிற்பி ராஜன் சொல்லி ஒருத்தர் சுவாமி ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட சிலை செய்யறதுக்கு ஒரு குரூப் ஒன்று ஆர்டர் கொடுக்குறாங்க. அவர் வந்து சப சிற்பி இந்த ஐடல்ஸ் இருக்கிறவர், சிலை விக்கிரகம் செய்கிறவர். அப்போ அந்த சக்கரத்தாழ்வார்னு ஒரு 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 ஐடல் ஒன்று, அதை யாருமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது யார் எந்த சிற்பி செய்கிறானோ அவன் இறந்து போயிடுவான்னு சொல்லி ஒரு ஐதீகம் ஒன்று. இந்த ஆண்டு அவங்க வந்து கேட்டுட்டு கடைசி இவர் இவரை பேரை கேள்விப்பட்டு இவர்கிட்ட வராங்க சிற்பி ராஜன். ஓ, அதனால என்ன தாராளமாக செஞ்சு தரானே, நாங்கள் இப்படிலாம் கேள்விப்பட்டோம், செஞ்சு கொடுக்குறவங்க இறந்து போறாத சொன்னாங்க, நீ தைரியமாக சம்மதிக்கிறியே, எனக்கு என்னடா வந்துச்சு, உனக்கு செலவு பண்ண அவ்வளோதானே, நீ கடவுளை கும்பிடுற உன்னால செய்ய செய்ய முடியல, நான் அது இல்லைன்னு நான் சொல்றேன், நான் தானே செய்கிறேன், என்னை தேடி வந்தே இல்லை. சரி, அது என்ன ரேட்டு? தா கடவுளாக இருந்தாலும் சரி தான், கழுதையாக இருந்தாலும் சரி தான், ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு. மெட்டலில் தானே செய்யணும், யாராக இருந்தால் என்ன, அது கடவுளாக இருந்தாலும் சரி கழுதை சிலையாக இருந்தாலும் சரி தான், ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா என்ன ரேட்டு வேணும்னு சொல்லி என்ன வெயிட்டில் செஞ்சு தரேன் அப்படிங்கிறார். சரி, அப்புறம் அவரு அதை ஒரு சிலையை செய்கிறார். அப்போ இதை கொண்டு போய் நாங்கள் பூஜையில் வச்சு நாங்கள் வந்து கும்பிட போகிறோம், அதுக்காக எடுத்துகிட்டு போகணும். சரி, அந்த பூஜையை வச்சு கும்பிட்டா சக்தி பூரா கிடைக்கும் இல்லையா? சரி, அவ்வளோ சக்தி கிடைக்கும்னு நீங்கள் நம்புறா இருந்தா சிலை செய்கிற சொன்னால் எனக்கு தெரியாதா? நீ சிலை நானே வச்சுக்கோ, நான் உனக்கு எது கொடுத்துக்கிட்டு அப்படின்னு. ஆனாலும் நான் அந்த ஜனங்கள் வாங்கிட்டு போகிறேன். அவர் இல்லைங்கிறார். இவ்விடத்துல அவர் வந்து அவருடைய வாழ்நாள் பணியே என்னன்னா அந்த சிலை செய்கிறது தான். கடுமையான ஒரு மறுப்பாளர். இதுல இருந்து நம்ம எப்போ மீண்டு வர போகிறோம்? அவரோட தாத்தா இறந்து போன அன்னைக்கு ஒரு பிராமணனை வச்சு வேணான்னு சொல்ல சொல்ல அவர் வந்து வச்சா இதை சடங்கு செய்கிறாங்க. அவர் வந்து எனக்கு பச்சரிசி வேணும், இலசான கத்திரிக்காய் வேணும், அதாவது பிஞ்சா என்னென்ன வேணுமோ அவனும் கேட்குறாரு. அப்போ இவர் சிற்பி ராஜன் கேட்குறாரு, எங்கள் தாத்தா வருஷம்னா அசைவம் தானே சாப்பிட்டாரு, அவர் பச்சரிசியை கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டதே இல்லையே அப்படின்னா எனக்கு பிடிக்கும்ல அப்படின்னு அவர் ஐயர். அது அந்த தட்சணை வாங்கி கொடுத்து அவர் சமைக்கிறதுக்கு அவருக்கு என்னென்ன வேணுமோ அதை செய்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பெருமாள் திருப்பதி பெருமாள் இதில் நம்ம போன பிரசாதமாக லட்டு கொடுக்குறாங்க இல்லையா, நிறைய அன்னதானங்கள் நிறைய செய்கிறாங்க. திருப்பதி பெருமாளுக்கு படைக்கிற சாதம் என்ன தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு நைவேத்தியம் என்ன கொடுப்பாங்க தெரியுமா?
இல்லை
வெறும் தயிர் சாதம் மாவு சார். ஆனால் அதை சொல்லிக்கிட்டு அங்கே இருக்கிற கும்பல் சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு இல்லையா, அடேங்க அப்பா குபேர சாப்பாடு. ஆனால் பெருமாளுக்கு தினம் படைக்கிறது வெறும் தயிர் சாதமும் மாவு தான். இவன் ஏன் அதை வந்து நைவேத்தியமாக வச்சாங்க? இவங்களுக்கு அது பிடிக்குங்கிறது. அப்போ அவங்க நகர்த்தக்கூடிய ஒவ்வொரு காயிலையுமே சுயநலம்னு ஒன்று கலந்து. காந்தி வந்து கடைசி வரைக்கும் ஜாதியை பற்றி பேசினா கூட வர்ணாசிரம தர்மத்தை நான் ஒரு காலம் விட்டு கொடுக்க மாட்டேன் தான் சொல்லுவேன் கடைசி வரைக்கும். சரி, அதுலேயே கடைசி காலகட்டத்தில் அவருக்கு ஒரு மனம் மாற்றம் வருது, எல்லாத்துக்கும் மூல காரணம் தப்பு அங்கே இருக்கு அப்படின்னு ஒரு பேச ஆரம்பித்து அடுத்த நாலாம் மாதம் அவரை அவரை காலி பண்ணிட்டாங்க காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா அவரோட பேச்சு இந்தியா முழுக்க எதிரொலிக்குது, கீழே இருக்கிற ஜனங்கள் வரைக்கும் செய்தி போய் சேர்ந்தாதான் தங்களோட இருப்புக்கு ஆபத்து அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. காந்தி காலி பண்ணிட்டாங்க. அப்போ இந்த கும்பல் கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தனக்கு எதிராக ஒரு ஒரு மூவ்மெண்ட், ஒரு இயக்கம், ஒரு பேச்சு எங்கே கிளம்புதோ அதை உடனே காலி பண்ணணும். அவர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், கீழடி என்னுடைய நாகரிகம் அப்படின்னு. அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஏன் இந்த கும்பல் ஏன் இவ்வளோ தடை போடுது அப்படின்னா, அவங்க சொன்ன வரலாறு எதுவுமே வெறும் கதைங்கிற ஒரு இது அதில் தான் இருக்கு, கீழே தான் இருக்கு. அதில் வந்து தெய்வ வழிபாடோ விக்கிரக வழிபாடோ எதுவுமே தோண்ட தோண்ட கிடைக்கல. தமிழர்களுக்குன்னு ஒரு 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 தெய்வம் இருந்ததில்லை, இயற்கை வழிபாடு செஞ்சவங்க. அங்கே ஒரு பெருமாள் சிலை கிடைச்சதுன்னா கீழடி மாதிரி ஒன்றுமே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, எதுவுமே இல்லையே. அப்புறம் அந்த வரலாறு எனக்கு எதுக்கு? ஆதிச்சநல்லூர்ல தோண்டின ரிப்போர்ட் இன்னி வரைக்கும் ஏன் வெளியே வரல? அவங்களுக்கு எதிரான ஒரு கட்டுக்கதையை இது வந்து உடைக்குது, விட மாட்டேங்கிறாங்க. பெரியார் சொல்லும்போது சொல்றாரு, என்னதான் நம்ம மக்களுக்கு படிச்சு வந்தாய் மேலே வந்து வக்கீலா வந்து மிகப்பெரிய வக்கீலா வந்து கோர்ட்ல வாதம் பண்ணினாலும் தீர்ப்பு எழுதுற இடத்துல அவன் நாடா இருக்கான், நீ என்ன வாதம் பண்ணி எனக்கு அதை உடைக்கணுமா இல்லையா? அங்கே எப்போ போறது இல்லை. ஐஐடியில் படிக்கிறது என்னுடைய மகனுடைய உச்சபட்ச இது வந்து ஐஐடியில் படிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். நேஷனல் லெவலில் எக்ஸாம் எழுதுறோம். அதை தாண்டி உடனே சாதாரண விஷயம் இல்லை. இப்போ ரெண்டு மாதமும் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. குருகுலத்தில் எவன் சேர்ந்து படிக்கிறானோ அவனுக்கு இந்த டெஸ்ட் எழுதாமலே உள்ளே போகலாம். போன மாதம் ஒரு ஒரு இது ஒன்று ரிப்போர்ட் ஒன்று வெளியாச்சுது. கோமியத்திலிருந்து அது அதனுடைய எனர்ஜி எப்படி எடுக்கலாங்கிறது ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அறுநூறு பேரை செலெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஸ்டைபண்ட் கொடுக்குறாங்க. இந்த கும்பல் அது என்ன, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமாஜ இதில் இருக்குன்னா சன்ஸ்கிரிட்ல இருக்குது அப்படின்னா வேதத்தில் இருக்குது. வேதத்தில் வேதத்தில் ஒன்றுமே இல்லை சார். அவங்க இருந்த காலகட்டத்தில் எப்போ மழை பெய்யும், எப்போ மழை பெஞ்சா என்ன பயிர் பண்ணலாம், அந்த பயிர்களுடைய காலகட்டம் என்ன, இதை பற்றின செய்திகள் தான் அது. வேதம் வந்து புனிதமானது இவங்க தான் சொல்கிறாங்க. அதில் புனிதமானது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
வியாக்கியானம்
உண்மை சொல்ல, அது இவங்க சம்மந்தப்பட்ட எல்லாமே புனிதம் தான். பசு ஏன் புனிதம்னா அது என்னுடைய இது இல்லையா, எரும மாடு அது தீண்ட தீண்டத்தகாத சமாஜம். இவன் சார்ந்த, இவன் சாப்பிடக்கூடிய, இவன் செய்யக்கூடிய எல்லா செயலுமே புனிதம் தான். அப்படி ஒரு கட்டமைப்பை வச்சுட்டு தான் நம்மளை இன்னைக்கு வரைக்கும் ஏமாத்துறாங்க. கல்யாணம் நம்ம சாதாரணமாக நான் பிராமின் கம்யூனிட்டி இந்த புரட்டாசி மாதம் நம்ம ஆளு கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஆடி மாதம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்தந்த நேரத்தில் அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. மண்டபம் ஊர்ல மண்டபம் காலியாக இருக்கும், ஈஸியாக இடம் கிடைக்கும், காய்கறி விலையில வாங்குறதுக்கு ஈஸியாக கிடைக்கும், நம்ம கல்யாணம் பண்ணிடுவாங்க. இது நமக்கு நாம பார்க்குறப்ப புரட்டாசி மாதம் ஆடி மாதம் ஆகாது, ஏன் அவனுக்கு ஆக மாட்டேங்குது, அவனுக்கு மட்டும் நல்லதா இருக்கு. எல்லாம் ஒரு பக்கம் நம்மளை வந்து தலை தூரமாக ஒதுக்கி வைக்கிறதுக்கு தான் சமாச்சாரம். இதை பற்றின ஒரு அறிவு, அடிப்படை அறிவு நாம இல்லாமல் நம்மளால பேசவே முடியாது. அதனால ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஈரோட்டு கண்ணாடின்னு ஒன்று சொல்லுவாங்க. பிராமின் நான் பிராமின் அந்த எந்த இஷ்யூவையும் நீங்கள் பிரித்து பார்க்காத வரைக்கும் அந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிற அந்த உண்மை என்னங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அவ்வளோ தூரம் அடிப்படையில் சாதாரண நம்ம மூச்சு விடுறதுலேருந்து பேசுறது அத்தனைக்கு பின்னாடி அந்த பிராமணிக்கல் சிஸ்டம் இருக்கு. ஊறி போய் மனசுல ஊறி போயிருக்கு. சாதாரண ஜனமாக தான் இருக்கான். கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்த உடனே பூஜையில் இருக்கிற சாமியை தூக்கிட்டு பெருமாள் தூக்கி வச்சுருவான். அவன் அவன் எந்த காலத்துல பிராமணனை மாற முடியுமா? ஒரு நாள் இல்லை. எங்கள் வீட்டு மாடியில் ஒரு காட்டுநாயக்கர் ஃபேமிலி இருக்கு. அந்த ஃபேமிலிக்கு இப்போ போக்குவரத்தில் பழக்கமான ஒரு பிராமின் லேடி பழக்கம் பண்ணாங்க. அந்த மேல் வீட்டுக்காரரு ஆவின் பாலகத்தில் மேனேஜராக இருந்து ரிட்டையர்ட் ஆனாங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அவங்க என்ன செய்கிறாங்கனாக்க ஆவின் பால் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி மூணு நாள் தான் வந்து தங்கிச்சு மேலே விருந்தாளியாக வந்து மெட்ராஸ்லேருந்து. இப்போ பத்து நாள் அவங்க அங்கே இதெல்லாம் நான் பசுமை தான் வாங்குவோம், பசுமை தான் வாங்குவாங்க.
பசுமாடு
மூணே நாளில் ஒரு குடும்பமே மாறிடுச்சு. எவ்வளோ அது அது எவ்வளோ தந்திரபூர்வமாக அவங்க பேசியிருந்தாங்க, இவங்க கன்வின்ஸ் ஆகிருக்காங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. இதுதான் நடந்துட்டு கிட்ட சேர்க்க விட மாட்டேங்கிறாங்க. நம்மளால என்னதான் முயற்சி பண்ணி மேலே போனால் உள்ள அவங்க போகவே முடியாது, போகவே முடியாது. இது இது மாறாத வரைக்கும், இந்த இதை பற்றின ஒரு தெளிவு வராத வரைக்கும் நமக்கு மீட்சியே இல்லை, மீட்சியே இல்லை. அகமண முறைன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் தைரியம் இருக்கு? நான் என் பையனுக்கு மா பொண்ணு பார்க்குறப்ப நான் ப்ரொஃபைலில் காஸ்ட் நோபார் ரிலீஜன் நோபார் தான் போட்டேன்.
ஒன்னே கொடுக்கணும்.
அப்படிதான் நான் போட்டேன். ஒரு அழைப்பு வரலுங்க. நான் கூப்பிட்டு பேசுகிறேன், வன்னியர் நாடார் ஒரு ஆளை விடலை. என் பையனுக்கு ஈக்குவலான குவாலிஃபிகேஷன் தான் கூப்பிட்டு பேசுகிறேன் சார், எனக்கு விருப்பம் தான், நல்லா தான் இருக்குது, உறவுக்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு முடியாதுன்னு. மதுரையிலேருந்து ஒரு ஒரு ஒருத்தர் எங்க ஆளு தான் எம்டி டாக்டர், அவர் அவரோட பொண்ணோட ப்ரொஃபைல் எனக்கு வந்து நான் டாக்டரோட நான் பேசுகிறேன், என் பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு. இருந்தாலும் பரவாயில்லை நான் சொன்னேன். உங்களுக்கு பரவாயில்ல, என் பொண்ணு கல்யாணம் பண்ணி அவளுக்கு தான் ஆயிட்டாங்க.
கேட்டால் டாக்டர் இவரே எப்படி பேசினாருன்னா சாதாரண பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ எவ்வளோ எஜுகேஷன் எவ்வளோ வளர்ந்து எங்கேயோ இருக்கும் சார். எங்கேயோ நம்ம பிள்ளைங்க சம்பாதிக்கிறத பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கும். நான் இருக்கிற பகுதியில் பூரா ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளைங்க நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம், வயசு இருபத்தி ரெண்டு வயசு தான். அந்த வயசுல பிள்ளைங்க கையில் அவ்வளோ காசு, பிள்ளைங்க சந்தோஷமா இருக்குது. ஆனால் பேச்சு பூரா நீங்களும் மாறாது. தாண்டி வர கேட்டால் என்ன சொல்கிறேன், வீட்டில் சமைக்க மாட்டாங்க, இப்படிதான் இருக்காங்க. நாம அந்த ஒரு உறுதியான ஒரு முடிவு எடுத்தா எடுக்காத வரைக்கும் நம்ம காலில் இருக்கிற சலங்கையை சங்கிலியை நாம கழட்டாத வரைக்கும் அடுத்தவன் வந்து கழட்டுவான் நாம எதிர்பார்க்கறது, நாமளும் கழட்டி முயற்சி பண்ணணும். அதுக்கு ஒன்று இருக்கு, உத்த உத்தரவாக இருக்கிறது நல்ல எஜுகேஷன், கை நிறைய சம்பளம், சம்பாத்தியம் இருந்தா, மனசு இருந்தா மாற முடியும், நாமளாலே அது. இப்போ என் பையனுக்கு யாராக இருந்தாலும் பரவாயில்லைன்னு துணிச்சலாக முடிவெடுக்கிறப்ப எத்தனை விமர்சனம் வந்தது, பரவாயில்லைன்னு நான் சொல்லிட்டேன். தாண்டி தாண்டி பார்க்கலாம், வெறும் பேச்சோட இல்லை செயலை காட்டலாம். இந்த தைரியம் எதிராளிக்கு இல்லை, எதிராளிக்கு இல்லை, வரமாட்டேங்குது. நான் இருக்கிற எல்லா கம்யூனிட்டியோடையும் பேசுகிறேன். கிறிஸ்டியனாக இருந்தாலும் பரவாயில்ல, முஸ்லீமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கூட நான் சொல்றேன். என் பையனோட டீச்சர் நார்வேல இருக்கிறாங்க, அவங்க கிறிஸ்டியன்ஸ். பையனுக்கு மிக விருப்பமான ஒரு டீச்சர், இன்னைக்கு வரைக்கும் கான்டாக்ட் இருக்கு. அவங்க என் பையனுக்காக பொண்ணு பார்க்குறாங்க. இப்போ ஜானகிராமனுக்கு பிள்ளைங்கள்லாம் வர்றாங்க. ஆனால் அவங்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு கண்டிஷன், சர்ச்சுக்கு வந்து மல்லி போடணுங்கிறாங்க. என்ன செய்யறது? நான் மதம் மாறினா தான் அவன் பொண்ணு தருவேன்னு சொன்னாங்க. நான் இவர் வந்து கேட்டால் அவங்க கே அது ஹெட்மாஸ்டரோட பொண்ணு அப்படிங்கிறாங்க. ஹெட்மாஸ்டரோட பொண்ணுக்கு அந்த நிலைமை தான் இருக்கு. அதுக்கு ஆசை இருக்குது, கல்யாணம் பண்ணிட்டு மாறி போகலாம். தகப்பன்காரங்களுக்கு என்னைக்கு வீட்டுக்கு வருவாங்க தெரியல.
என்ன ஆயிடுச்சு?
க ஒரு அந்த அனிமல்ஸ் கஷ்டம் வந்து நீங்கள் படிக்கணும் ஆசை போதும் தாண்டி வரணும் சார். இந்த மாதிரியான செய்தி இளம் தலைமுறைகளுக்கு போய் சேர்ந்தானா அவங்க யோசிக்கணும். யோசிச்சா நம்ம நாம தான் தூண்டுகிறார். அதுக்கு இந்த களம் ஒரு அமைப்பு.
கீழடி பொறுத்த வரைக்கும் கீழடி.